மருத்துவர் ராமதாஸ் இல்லத்தில் ஒட்டுக்கேட்பு கருவியை வைத்தது யார் என்பது குறித்த விசாரணையை காவல்துறை தீவிரப்படுத்த வேண்டுமென பாமக செய்தி தொடர்பாளர் கே பாலு வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில், பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களின் thailapuram இல்லத்தில் ஒட்டுக்கேட்பு கருவி பொருத்தப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டு குறித்து காவல்துறை விசாரணை தொடங்கி இன்றுடன் ஒரு வாரம் நிறைவடைந்துள்ள நிலையில் அதில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்று வெளியாகியுள்ள செய்திகள் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கூறியுள்ளார். பாட்டாளிகளின் குலதெய்வம் மருத்துவர் ராமதாஸ் வாழும் இல்லம் கோவில் என குறிப்பிட்டுள்ள பாலு, thailapuram இல்லத்தில் பாதுகாப்பு குறைபாடுகள் நிலவுவதை சகித்துக் கொள்ள முடியாது என்று தெரிவித்துள்ளார். அங்கு ஒட்டுக்கேட்பு கருவி பொருத்தப்பட்டதாக கூறப்படும் வழக்கின் விசாரணையில் இதுவரை ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் என்ன என்பதை காவல்துறை வெளியிட வேண்டுமென்று கேட்டுக்கொண்டுள்ள அவர், விசாரணையை தீவிரப்படுத்தி ஒட்டுக்கேட்பு கருவியை வைத்தவர்கள் யார் என்பதை கண்டறிந்து அவர்கள் மீது சட்டப்படி காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று வலியுறுத்தியுள்ளார்.